வணக்கம். வீட்டில் சிலந்தி வலை இருந்தால் என்னென்ன தீமைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குடும்பத்தில் சில பிரச்சனைகளுக்கு காரணம் நமக்கே தெரியாமல் நம்ம சில விஷயங்களை வீட்டில் கவனிக்காமல் விட்டுறதுனால தான் இருக்கும். அதில் முக்கியமான ஒன்று சிலந்தி வலை வீட்டில் பின்னுறது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல அந்த சிலந்தி வலை பின்னி இருக்கிறத பார்க்க முடியும். அப்படியாக வீட்டில் சிலந்தி வலை பின்னி இருக்க நம் வீட்டில் பண கஷ்டங்கள் உருவாகும். நம் வீடுகளில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருந்தா மட்டும்தான் மகாலட்சுமி அங்கே நிறைஞ்சிருக்கிறதா ஐதீகம். வீட்டில் நூலாம்படை ஒட்டடைகள் இருக்குது, அதனை உடனே சுத்தம் செய்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் தீய சக்திகள் தங்குவதற்கான வாய்ப்புகள் அங்கே அதிகம். நம் வீட்டை எவ்வளவு சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டில் நன்மைகள் நடக்கும். வீட்டில் ஜன்னல்கள் இருக்கிற தூசியையும் அகற்றிடணும். தூசி படிய வீட்டில் செல்வ வளங்கள் குறைஞ்சிட்டே போகும். அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் சமையல் அறையையும் சுத்தமாக வச்சுக்கிறது சாஸ்திர ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் நன்மையே தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி பருப்புகள் போட்டு வச்சுருக்கிற ஜாடிகள் சுத்தமாக இருக்கிறது அவசியம். ஏன்னா அதில் பூச்சிகள் வந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் சண்டையும் பணத்தட்டுப்பாடும் மாறி மாறி வருவதற்கான அறிகுறிகளாக இருக்கும். அதனால் வீட்டை சுத்தமாக வச்சுட்டு தினமும் மறக்காமல் விளக்கு ஏற்றி வர வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து லட்சுமி கடாட்சம் பெருகும். எப்போவுமே ஒட்டடை அடிக்கும்போது நம்ம செவ்வாய் மற்றும் வெள்ளி நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் ஒட்டடை அடிப்பது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.